Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சமையல் ரெசிபியில் ஹோட்டல்களில் நம்மளுக்கு சைடிஷ்ஷாக வைக்கக்கூடிய புடலங்காய் பொரியல் ரொம்ப சூப்பராக, அதே சமயம் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த புடலங்காய் பொரியலுக்கு புடலங்காயை 1/4 கிலோ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் துவரம் பருப்பும் தேங்காய் துருவலும். ஃபஸ்ட்டு ஒரு வாணலி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்துக்குவேன் நான் எல்லா தாளிப்புலேயும். நீங்களும் விருப்பப்பட்டால் சேர்த்துங்க. அது கூட காஞ்ச மிளகா இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த எண்ணெயிலே ஃபஸ்ட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருங்க. அப்போ நல்லா மணமாக இருக்கும். அது கூட பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. அதுக்கப்புறமா புடலங்காயை சேருங்க. இதை புடலங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் அந்த தண்ணி சத்து வத்துற வரைக்கும் வதக்கி விடணும். அப்போ தான் இந்த உப்பு காரம்லாம் இழுக்கும். அதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. அப்பப்போ திறந்து கிளறி விடணும். முக்கியமான பாயிண்ட்டு, நிறம் மாறிடுச்சுன்னா டேஸ்ட்டு கண்டிப்பாக மாறுங்க. அதனால தான் சிம்மில் வச்சு அப்பப்போ கிளறி கொடுத்து திறந்து திறந்து கிளறி கொடுக்கணும். பாருங்கள், க்ரீனிஷ் மாறல, வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம துவரம்பருப்பு வேக வச்சதை எடுத்து வச்சுருக்கோம். அது கூட தேங்காய் துருவலும் சேர்த்து வணக்கி நல்லா கொஞ்சம் நேரம் கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த எல்லாம் உப்பு காரம் சோறுற அளவுக்கு, இந்த பருப்பில் வந்து உப்பு காரம் சோறணும் இல்லைங்களா, அதனால் ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வைங்க. சூப்பரான புடலங்காய் பொரியல் ரெடிங்க. கடலைப்பருப்பு தான் நிறைய பேர் சேர்ப்பாங்க. ஆனால் நீங்கள் துவரம்பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடவே வாழைக்காய் வறுவலும் செஞ்சு நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதுவும் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக செஞ்சுருந்தேன். அதையும் நீங்கள் வந்து பார்த்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூனிக்கான டிஷ்ஷஸும் பாரம்பரிய ரெசிபிஸ் நிறைய இருக்குது. இந்த 2 டிஷ்ஷில் உங்களுக்கு எந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த டிஷ்ஷை நிறைய ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்த்து பயன்பெறட்டும். உங்கள் வேல்யூவான கமெண்ட்டை தவறாமல் எனக்கு தெரிவிங்க. Thank you.